ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 4. ஸ்ரீ மகாதேவ உவாச்ச தேவதேவ ஜகத்வியாபின் ஜகதீஷ ஜகன்மய சர்வேஷாம் அபி பாவானாம் த்வம் ஆத்மா ஹேதுர் ஈஸ்வரக. Word by word meaning. Sri Mahadeva உவாச்ச, சிவபெருமான் கூறினார். தேவதேவ தேவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த தேவரே, ஜகத் வியாபின் எங்கும் பரவியுள்ள இறைவனே, ஜகத்தீஷ பிரபஞ்சத்தின் உரிமையாளரே, ஜகத்மய உமது சக்தியினால் இந்த சிருஷ்டியாக மாறியுள்ள எம்பெருமானே, சர்வேஷாம் அபி எல்லா வகையான பாவானாம் சூழ்நிலைகளையும், துவம் நீர், ஆத்மா இயக்கும் சக்தி, ஹேது என்பதால் ஈஸ்வர பரமபுருஷராகிய பரமேஸ்வரர் ஆவீர். டிரான்ஸ்லேஷன். மகாதேவன் கூறினார், தேவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த தேவரே, எங்கும் பரவியுள்ள இறைவனே, பிரபஞ்சத்தின் எஜமானரே, உமது சக்தியால் நீர் சிருஷ்டியாக விரிவடைந்திருக்கிறீர். அனைத்திற்கும் வேறாகவும் சாமர்த்தியமுள்ள காரணமாகவும் இருப்பவர் நீரே. நீர் பௌதீகமானவர் அல்ல. உண்மையில் நீரே அனைத்திலும் உள்ள பரமாத்மா அல்லது பரம உயிர் சக்தியாவீர். ஆகவே நீரே எல்லா ஆளுநர்களுக்கும் பரம ஆளுநரான பரமேஸ்வரர் ஆவீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணு ஜட உலகினுள் சத்வகுண அவதாரமாக வாழ்கிறார். சிவபெருமான் தமோகுண அவதாரம் ஆவார் மற்றும் பிரம்மதேவர் ரஜோகுண அவதாரம். ஆனால் விஷ்ணுவும் அவர்களுக்கிடையில் இருந்த போதிலும் அவர் அதே பிரிவில் உள்ளவர் அல்ல. பகவான் விஷ்ணு தேவ தேவர் அல்லது தேவர்களுக்கெல்லாம் தலைவர். சிவபெருமான் இந்த ஜட உலகில் இருப்பதால் பகவான் விஷ்ணுவின் சக்திக்குள் சிவபெருமானும் அடக்கமாவார். எனவே பகவான் விஷ்ணு ஜகத் வியாபி, அதாவது எங்கும் பரவியுள்ள பகவான் என்று அழைக்கப்படுகிறார்.
சில சமயங்களில் சிவபெருமான் மகேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். இதனால் சிவபெருமானே அனைத்தும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இங்கு சிவபெருமான் பகவான் விஷ்ணுவை ஜகத் ஈசன், பிரபஞ்சத்தின் எஜமானர், உரிமையாளர் என்று அழைக்கிறார். சிவபெருமான் சில சமயங்களில் விஸ்வேஸ்வரன் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இங்கு சிவபெருமான் பகவான் விஷ்ணுவை ஜெகன்மய என்று அழைக்கிறார். விஸ்வேஸ்வரனும் பகவான் விஷ்ணுவினுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் இருக்கிறார் என்பதையே இது குறிப்பிடுகிறது. பகவான் விஷ்ணுவே ஆன்மீக உலகின் எஜமானர். இருந்தாலும் அவரே ஜட உலகத்தையும் ஆளுகிறார். இது பகவத்கீதையில் மயாத்தக்ஷேன பிரகிருதேக சூயதே ச சராச்சரம் என்று கூறப்படுகிறது. பிரம்மாவும் சிவபெருமானும் கூட சில சமயங்களில் ஈஸ்வர என்று அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் பரம ஈஸ்வரர் என்பவர் பகவான் கிருஷ்ணர் ஆவார். பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல ஈஸ்வரக பரம கிருஷ்ண, பரமபுருஷராக இருப்பவர் கிருஷ்ணர் அல்லது பகவான் விஷ்ணுவே ஆவார். படைப்பிலுள்ள அனைத்தும் முறையாக இயங்குவதற்கு பகவான் விஷ்ணுவே காரணம். அண்டாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம் பரமாணு சயாந்தரஸ்தம், அதாவது பரமாணு அல்லது மிகச்சிறிய அணுவும் கூட அதனுள் உள்ள பகவான் விஷ்ணுவின் இருப்பினால்தான் இயங்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 12. மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் 4 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.